Paruthipaal, Paruthipaal, சூடான பருத்திப்பால், சுவையான பருத்திப்பால், ஆரோக்கியமான பருத்திப்பால், அருமையான பருத்திப்பால், இருமலை போக்கும் பருத்திப்பால், சளியை போக்கும் பருத்திப்பால், சூடான பருத்திப்பால். வாங்க வாங்க குடிங்க, அருமையாக இருக்கும் சூப்பரான பருத்திப்பால்.
Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் Madurai Special Paruthipal தான் செய்ய போகிறோம். மழை நேரங்களில் மட்டும் இல்லை, சாதாரணமாக சாயந்தர நேரங்களில் சாப்பிட்றதுக்கு இந்த பருத்திப்பால் சூப்பராக இருக்கும். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பருத்திப்பால் செய்கிறதுக்கு Paruthi Vithai நம்ம ஊற வைக்கணும். இன்றைக்கி இந்த Paruthi Vithai பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா விதைக்கடை, உரக்கடை, இது எல்லாத்துலேயுமே கிடைக்கும். நல்ல Paruthi விதையாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் காஞ்சது சின்ன சின்ன பொக்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்துட்டு நல்ல விதையாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது ஒரு 3 கையளவுக்கு. கிட்டத்தட்ட இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 100 கிராம் தான் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு போட்டோம் அப்படின்னா 10லேருந்து ஒரு 12 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த விதையை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா 2-3 தடவை அலசிடணும். ஏன்னா அந்த விதைக்கு மேலே இருக்கிற அந்த பஞ்சு மாதிரி இருக்கிறதுல நிறைய தூசி ஒட்டியிருக்கும். அதனால் ஒரு 3 தடவையாக அது இதை நல்லா கசக்கி பிழிஞ்சு கழுவி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி நிறைய சேர்த்துக்கலாம். அந்த Paruthi Vithai முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அதாவது நீங்கள் சாயந்தரம் பண்ணுற மாதிரி இருந்தால் காலையிலே ஊற வச்சுருங்க. இல்லை காலையில் பண்ணணும் அப்படின்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம ஊற வச்சாச்சு. நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும்.
இப்போ நம்ம வந்து பருத்தி கொட்டை ஊற வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு, நல்லா அந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து அரைச்சிட்டு பாலாக எடுக்கணும். அதுக்கு நம்ம ஒரு பெரிய மிக்சி ஜாரை எடுத்துருவோம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கக்கூடிய இந்த பருத்தி கொட்டையை வந்து ஒரு 2 ரவுண்டாக நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம பாதி மட்டும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். அதாவது மிக்சி ஜார் எவ்வளோ அரைக்குமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அதுலேருந்து பால் எப்படி எடுக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த நம்ம ஊற வச்சிருக்கக்கூடியதில் பாதி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பருத்தி கொட்டையை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முதலே நிறையா தண்ணி சேர்த்துட்டோம்னா அரைச்சிக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை பூராமே அரைங்குறையமாக அரைச்சிட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம அதை பால் எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வரேன். இப்போ நம்ம அந்த பருத்தி கொட்டையை வந்து கொஞ்சம் அரையும் குறையுமா அரைச்சிருக்கோம். அப்படின்னா தான் நமக்கு முதலே தண்ணி ஊற்றிட்டோம்னா சரியாகவே அரைச்சிக்காது. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா பால் எடுக்கிற அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக பண்ணுறதுனால மிக்சி ஜாரில் போட்டிருக்கோம். இதே இது ஒரு 200 கிராமு அப்படி பருத்தி கொட்டை போட்டோம்னா நம்ம கிரைண்டரில் போட்டு ஓட விட்டுறலாம். இப்போ நம்ம ஜல்லடையில் போட்டோம்னா நமக்கு ரொம்ப அந்த பால் மட்டும் நைஸாக வராது. அதனால் இந்த மாதிரி காட்டன் துணியில் போட்டோம்னா நமக்கு பால் மட்டும் நல்லா சூப்பராக வடிகட்டி வந்துடும். அதுக்காக கீழே ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ அந்த காட்டன் துணியில் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பருத்தியை வந்து எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா பக்கத்தையும் நல்லா கூட்டி பிடிச்சி புழிஞ்சிக்கலாம்.
இப்போ நமக்கு இந்த மாதிரி துணியில் வடிகட்டும் போது நமக்கு நல்லா பியூராக கிடைக்கும். பால் வந்து நல்லா சுத்தமாக பியூராக கிடைக்கும். அந்த ஒரு டஸ்ட் இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா இதில் பஞ்சு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம வந்து நல்லா நீட்டாக வடிகட்டி எடுத்துடணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி துணியில் போட்டு நல்லா இப்படி கைட்டை பிழிஞ்சோம்னா நல்லா சுத்தமாக வந்துடும். நல்லா பிழிஞ்சிருங்க. இப்போ நம்ம அதை சுத்தமாக பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கா அதை மறுபடியும் உழைச்சி விடுங்க.
இப்போ இந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் அரைச்சிக்கலாம். அரைச்சி அதிலேருந்து பால் எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஒரு 3 ரவுண்டு நம்ம இதை பால் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு எடுத்தாலே போதுமானது.
இப்போ நம்ம 3 ரவுண்டு அடித்ததும் நம்ம அந்த பால் வந்து கிட்டத்தட்ட 1 லிட்ரு தண்ணி அளவில் இருக்குது. பால் மொத்த தண்ணியெல்லாம் சேர்த்து நமக்கு 1 லிட்டர் அளவில் வந்திருக்கு. இப்போ நம்ம ஏற்கனவே பாதி இன்னும் அரைக்காமல் வச்சுருக்கோம். அப்போ அதையும் நம்ம இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா 3 தடவை அரைச்சி அது ஒரு 1 லிட்டர் பால் இருக்கிற மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. ஆக மொத்தம் நம்ம பருத்தி பால் வந்து அரைக்கிறது மொத்தம் 2 லிட்டர் கணக்கு. இப்போ பருத்தி பாலுக்கு நம்ம வந்து இனிப்பு சேர்க்கணும். இனிப்பு வந்து இன்றைக்கி வெல்லம் தான் எடுத்திருக்கோம். அதை நம்ம வந்து அதை கரைச்சிட்டு ஒரு பாகு மாதிரி எடுக்கணும். பதமெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து கரைச்சிட்டு எடுக்கணும், வடிகட்டி எடுக்கணும். அதுக்காக நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு, தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு 500 வெல்லம் எடுத்து வச்சிருக்கோம். நல்லா பொடுசாக தட்டி வச்சிருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து வெல்லம் வந்து முழுமையாக கரைஞ்சி வரணும். நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம 1/2 லிட்டர் தண்ணியில் வந்து வெல்லத்தை போட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதுக்கு பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ நமக்கு வந்து வெல்லம் வந்து கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பருத்தி பால் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பால் எடுத்து வச்சாச்சு. பால் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் 2 லிட்டர் எடுத்துருக்கோமா. இதில் நம்ம பாகு இதெல்லாம் சேர்க்கணும். அதுக்கு தகுந்தாப்புல பாத்திரம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. வச்சு அடுப்பில் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டு நல்லா பால் வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம பருத்தி பாலை ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு நல்லா அப்பப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது போல் நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா கொதிச்சு வரணும். அந்த பருத்தி பாலோட வாசமும் வரும். அந்த பச்சை வாசனையும் நம்ம போகணும். அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. இது போல் 2-3 தடவை கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் மாட்டிலும் இது மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து பருத்தி பால் பண்ணுறதுக்கு 200 கிராம் பச்சரிசி, வீட்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பச்சரிசியை எடுத்து நல்லா ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு 2-3 தடவை கழுவிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம வந்து அந்த அரிசியை வந்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு தனி பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஜாரில் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கதை தண்ணி சேர்க்குறோம். தண்ணி வந்து மொத்தமாக நம்ம வந்து அரைக்கிறதுலேருந்து கலக்கிறது வரைக்கும் 1/2 லிட்டர் தண்ணி. இப்போ நான் அதை எல்லாத்தையுமே கலந்து பவுலில் ஊற்றிடுறேன். கொதித்து 5 நிமிஷம் ஆச்சு. 5 நிமிஷம் ஆனவுடனே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம பச்சரிசி ஊற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா பாலாக வச்சுருக்கோம். நல்லா பாலாக வச்சுருக்கோம்ல. இப்போ நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவை கலந்துக்கோங்க. ஏன்னா அது அடியில் கொஞ்சம் இஞ்சி இருக்கும். அதனால் கரைச்சிட்டு கொண்டு வந்து நம்ம கொதிச்சிட்டு இருக்க அந்த பருத்தி பாலில் எல்லாத்தையும் ஊற்றிடுங்க.
அரைச்சி பாலாக ஊற்றிருக்கிறது நல்லா கொதிச்சு வரட்டும். அரிசி மாவு பால் ஊற்றின உடனே அது எல்லாத்தையும் நம்ம கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா அந்த அரிசி மாவு அடியில் போய் ஒட்டுச்சுன்னா நமக்கு அது கொஞ்சம் திக்காகி வரும். அதனால் நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு அடியில் கொடுத்து நல்லா அதை வலிச்சு கிண்டி விடுங்க. அரிசி பால் ஊற்றி 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷம் ஆனோடனே நல்லா இந்த கொதிச்சு வந்துட்டு, இந்த அளவுக்கு கொதிச்சு வந்த உடனே வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அந்த வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கதை நம்ம வடிகட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சுருக்கதை எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றி நல்லா கொதித்து பொங்கி வருது. நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வரும். இப்போ நம்ம ஒரு 50 கிராம் ரோஸ்டட் சேமியா எடுத்து நல்லா நெய்யில் ஒரு அரை டீஸ்பூன் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். இப்போ வறுத்து வச்சுருக்கதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். ஆமாம், இந்த சேமியா வந்து இதில் ஆப்ஷன் தான். இப்போ நம்ம அந்த இடத்துல கடமருந்து பொடி ஒன்று தயார் பண்ணணும். வாங்க அதை தயார் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு இங்கே வந்து சுக்கு ஒரு 15 கிராம் எடுத்திருக்கோம். அந்த 15 கிராம் சுக்கை நல்லா நொறுக்கிட்டு உள்ளே சேர்த்துக்காங்க மிக்சி ஜாரில். அறத்தை வந்து ஒரு அரை இஞ்சி அளவு, ஒரு கட்டை கணக்காக தான் இருக்கும். ஒரு அரை இஞ்சி அளவு எடுத்துட்டு அதை நம்ம தட்டிட்டு ஒன்று ரெண்டு நம்ம தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய், கொஞ்சம் பெரிய ஏலக்காயை சேர்த்துக்கோங்க, அதையும் உள்ளே சேர்த்துருங்க. மிளகு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகு. இதான் திப்பிலி, சின்னதாக இருக்கும், ஒரு பூ மாதிரி இருக்கும், கருப்பாக, சின்ன துண்டு நான் காமிக்கிறேன்ல, அவ்வளோதான். இந்த துண்டு மட்டும் போதும். இப்போ இதை நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா இந்த மாதிரி ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் வராது, இந்த மாதிரி கொஞ்சம் சக்க சக்கையாக தான் இருக்கும், பரவாயில்ல வச்சுருக்கோம்ல. இது ஒரு 2 டீஸ்பூன் இருக்கும். அதை நம்ம அப்படியே எடுத்து மேலே தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம பருத்தி பாலுக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம Paruthipaal சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு இது ரெடி ஆகுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நமக்கு பிடிக்கும். கடைசியாக தேங்காய் துருவல் வச்சுருக்கோம். அந்த தேங்காய் துருவல் ஒரு அரை முறியை துருவி வச்சுருக்கோம். அது நல்லா ஒரு அரை முறி தேங்காவை தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு Paruthipaal சுவையான சூடான மருத்துவ குணம் நிறைந்த ஒரு Paruthipaal அழகாக அருமையாக தயாராகிடுச்சு. எப்படி இருக்குன்றது குடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்கும். பருத்திப்பால்னா அப்படி ஒரு சுவை. இதே போல் ஒரு பருத்திப்பாலை நீங்களும் உங்கள் வீட்டில் சூப்பராக செய்து பார்த்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.